வேட்டைக்காரன்.
கண்ணு, என் பேர் பாபு, Karur Jayam கோச்சோட ஓனர் நான். இந்த கோச் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ Bhalamapuram, அதாவது அஞ்சு ரோட்ல இருந்து Karur ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜங்ஷன் வரையில் அஞ்சு ரோடு லொக்கேஷன் இருக்கு. அதுல இருந்து Bhalamapuram போற ரோட்ல இந்த கோச் இருக்கு. இப்போ இங்க இருக்கோம். ஸ்டில்னா ஒரு ரெண்டு மாசத்துல இடம் மாத்திடுவோம், ஆத்தூர் பிரிவுக்கு மாத்த போறோம். இப்போ நான் இது வந்து பார்த்தீங்கன்னா சேஸ் வண்டி வந்து ஃபோர் not seven coach இருக்கு இல்லையா, அது பாடி கிட்ட சேஸ். இந்த வண்டி இப்படி வரும்போது இப்படி இருக்கிற வண்டி எப்படி மாறுதுன்னு டைப் டைப்போ உனக்கு என்னென்ன வேலை செய்யணும் நம்ம காட்டலாம். வா உள்ள போலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் கண்ணு. இது இது வந்து பார்த்தீங்கன்னா கூண்டு போட்டு இதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பாடி ஷீட் அடிப்போம். அந்த மாதிரி இது கூண்டு போட்டிருக்கோம். இது பாடி ஷீட் அடிக்கிறது. கூண்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஒரு சில பேர் வந்து பதினெட்டு கேஜியில் போடுவாங்க. நம்மளுக்கு பதினாலு பதினாறு இந்த ரெண்டு கேஜிலையும் போட்டுருவோம். கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா லாங் லைஃப் வர மாதிரி நம்ம ஆல்ரெடி போடுறது. அதே மாதிரி பிளாட்ஃபார்ம் போடுறப்ப வந்து சென்டர்ல வந்து நம்ம வந்து த பட்டா ஓட்டி விட்டுருவோம். சீட்டு மாட்டுறதுக்கு பலகையில போடாம பட்டால போடுற மாதிரி சீட்டு சென்டர்ல வந்து இது ஓட்டி விட்டுருவோம், பட்டா ஓட்டி விட்டுருவோம். பலகை வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா மற்ற கோச்சில் அரைஞ்சு போடுறாங்க, நம்ம முக்கால் இன்ச்சு பலகை போடுறோம். இது வந்து பாடி ஷீட் அடிச்சதுக்கு அப்புறம் வந்து வண்டி வந்து கூண்டு போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த ப்ராசஸ் வந்து பாடி ஷீட்டு. பாடி ஷீட் அடிச்சுட்டு ஃப்ரண்ட் அவங்க என்ன கஸ்டமர் என்ன சஜஷன் சொல்றாங்களோ, ஃப்ரண்ட் சில ஸ்கேனியா கேட்பாங்க, சில நார்மல் பேஸ் கேட்பாங்க. என்ன மாடல் கேட்குறாங்களோ அந்த மாடல் முன்னாடி அடிச்சிடுறது. டேஷ்போர்டு வந்து வால்வோ டைப் டேஷ்போர்டு. இப்போ இதுதான் இந்த மாடல் ஃபெமிலியாக போயிட்டு இருக்கு. இந்த சோசைட்டி வந்து இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கு. அதை விட்டு இது அது இல்லை ட்ரெண்டான சொசைட்டி. போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து தகடு அடிச்சா சவுண்ட் வராமல் இருக்க சக்கை வச்சிருக்கோம். இது சக்கை வச்சாதான் தகடு வந்து கீழே கரெக்டாக கவர் ஆகி உட்காரும். இதுக்கு மேலே மேலே ஸ்பாஞ்ச் போட்டு தகடை கவர் பண்ணி அடிப்போம். பாடியில ஒரு துளி கூட சவுண்டோ எதுவுமே வராது. வைப்ரேஷன், பாடி வைப்ரேஷன் இருக்காது. நீங்க செக்அப் பண்ண பண்ணி பார்த்துக்கலாம். பாடி வைப்ரேஷன் எங்கேயுமே இருக்காது. கண்ண கண்ணாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடிக்குன்னு ஒரு அதுக்கு உண்டான ஆளுங்க இருக்காங்க. அவங்ககிட்ட நாங்கள் அமௌண்ட் கொடுத்துருவோம். ஃபர்தராக அவங்க செஞ்சுட்டு வரது கம்பெனில வந்து மாட்டி விட்டுருவாங்க. என்ன இப்போ நம்ம இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து புது புது மாடல். இப்போ எல்லா கஸ்டமரும் இந்த மாதிரி லைக் பண்றாங்க. ஜாக்வார் கொஞ்சம் மேலே ஏற்றி போற மாதிரி அந்த ஆப்ஷன் நம்மகிட்ட இருக்கு. இதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் நம்ம எதுவும் பண்றது கிடையாது. மற்ற கோச்சில் சார்ஜ் பண்ணா நமக்கு தெரியாது, நம்ம கோச்சில் சார்ஜ் பண்றது இல்லை. கஸ்டமர் ஆப்ஷன் என்னவோ அதுதான் நாங்கள் இங்கே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு எக்ஸ்ட்ரா பில் அதுக்கு எக்ஸ்ட்ரா பில்லுன்றதை நம்ம பில் சார்ஜ் பண்றது கிடையாது. பாடி கட்டுறப்ப என்ன பேசுறோமோ அதே பில் தான் கடைசியில் டெலிவரி ஆகும். அதுக்கு தனியாக பில் இதுக்கு தனியாக பில் நம்ம வாங்குறது கிடையாது. நம்ம கம்பெனியில் என்ன சாவி டு சாவி பேசுறோமோ அதுக்கு உண்டான காசு, என்ன பாடி கட்டுறதுக்கு பேசுறோமோ அதுக்கு உண்டான காசு. நம்ம பாடி கட்டும் போது என்னென்ன பண்ணுவோன்ற ஃபர்தர் ப்ராசஸ் உங்க கூட சொல்லிடுறேன். இது வந்து பட்டி பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பட்டி பார்க்குற ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து ஒன் வீக் ஆகும். ஒன் வீக் டென் டேஸ்ல பட்டி பார்த்துருவாங்க. பட்டி பார்த்து முடிச்சோன்னா ஃபைவ் டேஸ் வந்து நம்ம காய வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே ப்ரைமர் அடிச்சு அதுக்கு மேலே ஒயிட் அடிச்சு விட்டுருவோம். அதுக்கு மேலே கஸ்டமர் என்ன டிசைன் கேட்காங்களோ அந்த மாதிரி என்ன டிசைனாலும் நம்ம போட்டு கொடுத்தலாம். ஆர்ட் வண்டி ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி விட்டாங்கன்னா எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு நாள், அதிகபட்சம் நூறு நாள்ல வண்டி கொடுக்கலாம்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜுக்குன்னு இதுல இருந்து ஒரு டென் டேஸ் பேஸ்ட் பார்ப்பாங்க. உள்ள ரெட் ஆக்சில் அடிச்சு பக்கா ஃபினிஷிங் பண்ணிட்டு வெளியில பேஸ்ட் பார்க்க ஆரம்பிச்சிடும். உள்ள நீங்க பக்கத்துல ஏறி பார்க்கணும் பார்க்கலாம். உள்ள ரெட் ஆக்சில் அடிச்சிருக்காங்க வண்டியில, ஏன்னா ஏறி பார்க்கறதா பார்க்கலாம். ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு நம்ம ஃபினிஷிங் வந்து பக்காவா கொடுக்கணுன்றக்காக கூட இருந்து பார்த்து பார்த்து பண்ண தான் வண்டி நல்லா ஃபினிஷிங்கா இருக்கு. வண்டி ஃபினிஷிங் பார்க்கணும்னா கஸ்டமர் நேரில் வந்தா பார்க்கலாம். உள்ள என்னென்ன மெட்டீரியல் போறன்றதை நேரில் மட்டும் கேட்டால் பார்க்கலாம், பண்ணிக்கலாம். உள்ள ரெட் ஆக்சில் புதுசாக இப்போ அடிச்சிருக்கு மறுபடியும். நம்ம டபுள் கோட் அடிக்கிற ரெட் ஆக்சில் பொறுத்து. இது வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிச்சு ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ண வண்டி. இது கிளியர் அடிச்சு பெயிண்ட் அடிச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் கிடையாது, ஃபுல்லி ஆர்ட் தான். என்ன கஸ்டமர் ஆர்ட் லைக் பண்ணுறாவோ அதுக்கு உண்டான ஆர்ட் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அது பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ரூபா வரைக்கும் ஆர்ட் ரேட் இருக்கு. இது வந்து ஃபுல்லாக ஃபினிஷிங்கான வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒசூர் வண்டி. இது ஒசூர்காரோடது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால்வாசி வேலை முடிஞ்சிச்சுக்கோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வேலை முடிஞ்சிது. இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து நார்மல் டாப் கேட்டிருக்காரு, நார்மலாக வர விட்டு டாப் கேட்டிருக்காரு. இதே நம்ம லைட்டிங் டாப்பும் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம கோச்சில் போட்டு தர டாப்பு. லைட்டிங் டாப் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் இருக்கு. இது சென்டர்ல இருக்குல்ல கண்ணு, இந்த டாப்புக்கு பதில் லைட் ஃபுல்லாக வர மாதிரி அந்த லைட்டிங் வந்து வீடியோ உனக்கு பின்னாடி அப்டேட் பண்ணி கொடுக்குறோம். அடுத்த வண்டி ரெடி பண்ணுறப்போ உனக்கு கொடுத்து இது கஸ்டமர் கேட்ட மாதிரி கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபைவாக என்ன பண்ணுமோ அதை பண்ணி கொடுத்துருக்கோம்.
இந்த சீட்டு ப்ராசஸ்னா இப்போ
அவ்வளோ செவன்ட்டி பர்சன்ட் ஒர்க் முடிஞ்சிச்சு. மேட் ஒட்டிட்டோம். இவங்க ஒவ்வொரு ஃபிட்டிங்ஸாக ஏற்ற ஆரம்பிச்சிடும். வண்டியில் ஃபிட்டிங்ஸ் ஏற்ற ஆரம்பிச்சா சீட் எல்லாமே ஃபிட் பண்ணிடுவோம். அதே வச்சு இந்த வண்டி இன்னொரு டென் டேஸ் வண்டியில் போயிடும்.
ஓகேடா.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் ஒர்க் ஃபினிஷிங்காக இருக்கு. எழுபத்தஞ்சு சதவீதம் ஒர்க் முடிஞ்சுது. இதுக்கு மேலே உங்களுக்கு இதில் என்னென்ன வேலை இருக்கு, மெக்கானிக் வேலை, எலக்ட்ரிஷியன் வேலை இருக்கு, அப்புறம் கார்பெண்டர் வேலை இருக்கு. இந்த டோருக்கு வந்து சில்வர் ஷீட் அடிக்கிறதுல இருந்து இங்கே மேலே டேஷ்போர்டு மீட்டர் ஃபினிஷிங் பண்ற வரைக்கும் எல்லாமே பக்காவாக நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இன்னும் ஒரு டென் டேஸ் ஆர் டுவெல் டேஸ்ல அந்த வண்டி டெலிவரி ஆயிரும். டெலிவரி இன்னும் இன்னும் ஃபியூச்சர்ல ஒன்றும் போட்டுக்கலாம் நம்ம. ஆடியோ பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டாங்க, ஃப்ரண்ட்ல வந்து கேபின் வந்துடும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கீழே சப்பு பாக்ஸோட வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்காரர் லைக் பண்ணி கேட்டிருக்காரு. இந்த வண்டியோட ஆடியோ சிஸ்டத்துக்கு மட்டும் ஒரு மூணு லட்ச ரூபா செலவு பண்றாரு. நம்மளோட சாதாரண ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வந்து ஆடியோ நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இவர் வந்து இது இந்த வண்டிக்கு ஆடியோ போடுறது வந்து வாழப்பாடி கவி ஆடியோஸ்ன்றவர் போறாரு வண்டிக்கு ஆடியோ. இது வந்து ஃபினிஷிங் ஆகிறப்போ உங்களுக்கு அந்த வீடியோ போடுறப்போ உங்களுக்கு தெரியும் ஃபர்தர் ப்ராசஸ். இன்னும் டென் டேஸ்ல ஒரு ப்ராசஸ் முடியும். முடியும் போது இதுக்கு உண்டான வீடியோ ஃபர்தர் அப்டேட்னு உங்களுக்கு கொடுக்கும். பேக்கு என்ன மாடல் வேணுமோ நம்ம போட்டுக்கலாம். பேக்ல இது வந்து இது ஒரு மாடலு, அது ஒரு மாடலு. ஒவ்வொரு மாடல் என்னென்ன மாடல் வேணுமோ அந்த மாடல் போட்டுக்கலாம். பேக் வண்டிக்கு போடுற கேரியர் இது. இது வண்டிக்கு போட்டு வச்சிருக்க டோரு. இந்த வண்டியோட டோர் ஃபிட்டிங்ஸ் கேரியர் இங்க இருக்கு. ஃபர்தர் ப்ராசஸ் அடுத்தடுத்து ப்ராசஸ் அடுத்தது உடனே நடத்திடும். இது ஒரு மாடல் பேக்கு, இது ஒரு மாடல் பேக்கு, அது ஒரு மாடல், ஒவ்வொரு மாடல் பேக்கு ஒவ்வொரு சின்ன ஆல்டேஷன். இது லைட் பாக்ஸ் ஒரு மாடலா இருக்கும், இது ஒரு லைட் பாக்ஸ் ஒரு மாடலா இருக்கும். இன்னைக்கு என்ன ட்ரெண்டா இருக்கோ கஸ்டமர் என்ன கேட்கறாங்களோ அதை நம்ம போட்டு கொடுத்துடலாம். நம்ம பாடியில வந்து பாத்தீங்கன்னா பத்து டேஞ்சர் வந்துருங்க. இந்த டேஞ்சர் வந்து முந்நூறுவாயா இருந்தாலும் சரி, ஐநூறுவாயா இருந்தாலும் சரி, ஆயிரம் இருந்தாலும் சரி, கம்பெனி போட்டு கொடுக்கும். உங்கள்கிட்ட என்ன பேசணும் அதே தான். அதே மாதிரி கீழே ரெண்டு டேஞ்சர் வந்துடும். வேணாம் அப்படின்னா சிங்கிள் டேஞ்சர் கொடுத்தோம், ரிவர்ஸ் லைட்டு ஒரு பார்க்கிங் லைட் கொடுத்துடலாம். அது மாதிரி நம்பர் பிளேட் டிசைனு இது கஸ்டமர் கேட்டால் மாதிரி ஆல்டர் பண்ணிருக்கோம். இந்த இடத்துல கிரில் வந்துடும். இந்த கிரில்லுக்கு நம்ம எந்த சார்ஜும் பண்றதில்ல. பேக்ல கிரில் போடுறது எந்த சார்ஜும் பண்றதில்ல. இதுக்கு மேலே கிளாஸ் வந்துடும். உங்க டிராவல்ஸ் நேமோ இல்லை உங்க வீட்டில் உங்களுக்கு பிடிச்சவங்க நேமோ குழந்தைங்க நேமோ இல்லை அப்பா அம்மா நேமோ எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம் நம்ம டேஸ்ட்டுக்கு. மேலே டிராவல்ஸுக்கு உண்டான நேம் வர்றதுக்கு உண்டான கிளாஸ், மேலே ரெண்டு லைட் வந்துடும். அந்த லைட் நான் மாட்டி கொடுத்துருவோம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஆறு லைட் வருது. ஆறு லைட்டுமே கம்பெனி போட்டு கொடுத்துரும். ரெண்டு இண்டிகேட்டர் கம்பெனி போட்டு கொடுத்துரும். மேலே வர ரெண்டு கார்னர் கார்னர் லைட் நம்ம கம்பெனி போட்டு கொடுத்துரும். அது இல்லாம உள்ள ரெண்டு லைட் வரும், எக்ஸ்ட்ரா லைட், அது நம்ம கம்பெனியில போட்டுக்கலாம். அது போக இந்த வண்டிக்கு டிரைவர் சீட்டு, டிரைவர் உட்கார சீட்டு, ஃப்ரண்ட்ல ஒரு வைபர் மோட்டரு கம்பெனி போட்டு கொடுத்துரும். டிரைவர் உட்கார சீட்டு கம்பெனி போட்டு கொடுத்துரும். மேலே வர கொம்பு, அதுக்கு வர மிரர், வால்வோ மிரரும் கம்பெனி போட்டு கொடுத்துரும். உள்ள வந்து பார்த்துட்டீங்கன்னா அடிஷனல் ஆப்ஷன் உள்ள என்னென்ன போறோம்னா, இந்த படி ஏறுற இடத்துல இங்க ஒரு லைட் வரும். படி ஏறுற இடத்துல மேலே ஒரு லைட் வரும், லைட் நான் போட்டுருவோம். டிரைவர் டாப் டிசைன் நம்ம போட்டிருக்கோம். இதுக்கு ஒரு அக்ரிலிக்கல் சீட் கட்டிங் போட்டு கஸ்டமர் போட்டு கொடுத்துருவோம். இந்த இடத்துல ஒரு லைட்டு நம்ம டிரைவர் கொண்ட லைட் நம்ம போட்டு கொடுத்துறோம். டிரைவர் தலைக்கு மேலே ஒரு ஃபேன் போட்டு கொடுத்துறோம். மறுபடியும் உள்ள பாத்தீங்கன்னா நாலு டியூப் லைட்டு கம்பெனி போட்டு கொடுத்துருவோம். நாலு டியூப் லைட் உள்ள ஒரு நாலு டியூப் லைட் கார்னர் கார்னர் நாலு டியூப் லைட் போட்டு கொடுத்துருவோம். அது இல்லாம நைட் லைட் எட்டு நைட் லைட் போட்டு கொடுத்துருவோம். உள்ள ஒரு சென்டர்ல ஒரு பால் மாட்டி கொடுத்துறோம். டூ வே லேசர் வந்து பேக்ல போட்டு கொடுத்துறோம். ஸ்பீக்கர்ஸ், ஆடியோஸ், வீடியோஸ் வந்து ஃபுல் சாவி டு சாவி கஸ்டமர் கொடுக்கும்போது அவங்க செய்யலாம். கம்பெனில வந்து பாடி மட்டும் கட்டுறவங்களுக்கு நம்ம இந்த ஃபிட்டிங்ஸ் பண்ணி கொடுத்துறோம். ஆடியோ வீடியோ லைட்டிங்ஸ் தனியாக கஸ்டமர் போட்டுருவாங்க. டிக்கி ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் பெட் போட்டு படுக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கும் டிக்கில. வெளிச்சம் இருக்கா தம்பி? வண்டி கரெக்டாக ஆர்டிஓ நாம்ஸ் படி என்ன லென்த்து என்ன அகலம் இருக்கணும், என்ன நீளம் இருக்கணுமோ அந்த அகலம் அந்த நீளத்துல தான் நம்ம கட்டிட்டு இருக்கோம். ஃபர்தரா எந்த கம்ப்ளைண்ட் வராத மாதிரி கஸ்டமருக்கும் சரி டிரைவருக்கும் சரி எந்த கம்ப்ளைண்ட் வராத மாதிரி தான் வண்டி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஃபர்தர் வீடியோல அந்தந்த வண்டி டிரைவர்ஸ் பேசுற மாதிரி உங்களுக்கு வீடியோ நான் அப்டேட் பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி ஒரு வண்டி கூண்டு போட்டு ஃபர்தராக ப்ராசஸ் முடிக்கிறதுக்கு நூறு நாள் ஆகும். நூறு நாளாக நம்ம என்னென்ன வேலை செஞ்சு கொடுப்போம்னா, கூண்டு போட்டு தகடு அடித்து பாடி ஒர்க் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்து கண்ணாடி ஃப்ரேம்லேருந்து எல்லாம் மாட்டி கொடுத்து ஆடியோ வீடியோ வேணாலும் ஃபுல் சப்போர்ட்டிங் நம்மளே பண்ணலாம். ஆடியோ வீடியோ லைட்டிங் அனைத்துமே நம்மளே பண்ணி கொடுக்கலாம். இல்லை ஆடியோ வீடியோ வேணாம், வெறும் வண்டி வண்டி பாடி மட்டும் எஃப்சி கண்டிஷன் கட்டி கொடுக்க சொன்னா எஃப்சி கண்டிஷன் நம்ம கட்டி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி கட்டும்போது தொண்ணூறு டு நூறு நாள் வண்டி தரணும். இது இந்த வண்டியிலேருந்து இறக்கணும் பாடி கண்ணு, இந்த வண்டியிலேருந்து உருவான பாடி இது. இந்த பழைய பாடி இது கொடுக்கறது தான். இது இந்த இந்த வண்டிக்கு புது பாடி கட்டுறோம். இந்த சேஸ் தான் நம்ம இப்போ இந்த இந்த சேஸ் நூறு நாளில் தரேன்னு சொல்லியிருக்கோம். அந்த வண்டி நூறு நாளில் கொடுத்துருவோம். அதே மாதிரி இது மார்க்கோ போல கம்பெனி பாடி, இது விலை கொடுக்குறதா, யாரா கடை கொடுத்துடலாம். இந்த வண்டி அடிபட்டு வந்திருக்கு, ஃப்ரெண்டு வேலை செய்யறதுக்கு வந்திருக்கு. இது இந்த மாதிரி வேலைகள்லாம் மற்ற பக்கம் விட்டா ஒரு நாற்பது நாள் முப்பது நாள் ஆச்சுன்னா நம்மகிட்ட இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் பண்ணி தரலாங்க. வண்டிக்காரர்கிட்ட சஜஷனாலும் கொடுக்க சொல்லலாம். இந்த வண்டி இப்போ எடுத்துக்கங்க, இன்னும் இருபது நாள் இந்த வண்டி டெலிவரி கொடுத்துருவேன். வண்டிக்காரரை கூப்பிட்டு உங்கள்கிட்ட யூடியூப் சேனலில் பேட்டி கொடுக்க சொல்கிறேன், எத்தனை நாள் கொடுத்தன்றதை எனக்கு சொல்ல சொல்கிறேன். இது வந்து ஃப்ரண்ட் ரெண்டு டோர் மாற்றணும், வண்டி ஃப்ரண்ட் சோ செட்டு, ஃப்ரண்ட் நெத்திலேருந்து எல்லாம் வேலை செய்யணும். எல்லா ஒர்க்கும் பண்ணி இருபது நாள் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கேன். வண்டிக்காரர் இப்போ தான் வந்து பார்த்துட்டு போனாரு. வண்டி விட்டு ரெண்டு நாள் ஆச்சு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபோர் டேஸ் ஆச்சு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் பெயிண்ட் மாற்ற போகிறோம். ஃபர்தர் பேஸ்ட் ப்ராசஸில் இருக்கு. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண பர்த் இருந்தது வந்து டிரைவர் வந்து படுக்கிற மாதிரி பர்த் கட்டுற புது மாடல் பர்த் ஆல்டர் பண்ணியிருக்கோம். பலகை பிளைவுட் மாற்றிருக்கிறோம். ஃபுல் பிளைவுட் ஒர்க் ஃபுல்லாக நடந்துகிட்டு இருக்கு உள்ள. அது பார்த்து வாங்கண்ணே, மேலே அடிச்சிட்டு போகுது. பலகை பூரா மாற்றிருக்கோம். ஃபர்தர் ப்ராசஸ் வர வீடியோவில் பார்க்கலாம் இந்த வண்டி எப்படி இருக்கு அப்படின்னு. குரூசியோங்கிற மாடலு இது கம்பெனி பாடி பிஎஸ் சிக்ஸ் மகேந்திரா குரூசியோங்கிற model B S six company body. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக பேக்ல ரெண்டு அடி வளர்த்து சீட் எக்ஸ்டெண்ட் பண்ணி டாப்பு அப்போல்ஸ் அடிக்க வந்திருக்கு. இந்த வண்டி ரெடி பண்ணி ஃபர்தர் ப்ராசஸ் வீடியோ ஃபியூச்சர்ல அப்படியே போட்டுக்கலாம். இந்த வண்டி ரெடியாக இருப்போம். மகேந்திரா கம்பெனி பாடியாக இருந்தாலும் நம்ம ஆல்டர் பண்ணி தரலாம். மகேந்திரா ஈச்சர் கம்பெனி பாடியாக இருந்தாலும் நம்ம பண்ணி தரலாம். இது சேஸ் மஸ்தா சேஸ், இது ஏசி வண்டிக்காக வந்திருக்கு. இந்த வீடியோ ஃபர்தராக ப்ராசஸ்ல ஏசி வண்டியோட வீடியோ போடுறப்ப இது போடலாம். ஏசி வண்டி எப்படி கட்டுறாங்கிறத பார்க்குற கஸ்டமருக்கு இந்த வண்டி பார்த்து கட்டுறதுக்கு வரும் ஐடியா இருந்தால் வரும். இந்த வண்டி வந்து கஸ்டமருக்கு நான் வந்து தொண்ணூறு நாள்ல தரேன்னு சொல்லி எடுத்திருக்கேன். இன்னைக்கு வண்டி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இன்னைக்கு வீடியோ பார்க்குறவங்க தொண்ணூறு நாள் கழிச்சு இந்த வண்டி டெலிவரி வீடியோ பார்ப்பாங்க.
இந்த வண்டி வந்து பத்து நாள் ஆயிருக்கானே எஃப்சிஎல்லே வந்தது. இது எப்படி கொண்டு வந்தாரு, எப்படி செஞ்சு கொடுத்துருக்குன்றத ஃபர்தரா நம்ம கஸ்டமரே சொல்லுவாரு. என்ன நான் வேலை செஞ்சிருக்கோன்றது கேட்கறாங்க, சொல்லு.
ஹெச்எஃப் தாங்க என்கிட்ட ஃபுல் பெயிண்டிங்காகவும் இருக்குது. பேர் பார்த்தீங்கன்னா நம்ம குவாலிட்டி இருக்குது. புது வண்டி என்ன கேடு அடிக்கிறாங்களோ அந்த குவாலிட்டி போட்டிருக்காங்க. குவாலிட்டி
உங்களுக்கு வண்டி ஹாப்பியா? சொன்ன டைமுக்குள்ள செஞ்சு கொடுத்துட்டுனா லேட்டா இருக்கா, சீக்கிரமா கொடுத்துருக்கணும்?
ஆ இல்லை, கரெக்டாக கொடுத்தாரு.
சொன்ன டைம் என்னவோ அதை கொடுத்துருக்கோங்க. உள்ள வண்டி ஃபர்தர் வீடியோ உள்ள பாருங்க. உள்ள இது பாத்தீங்கன்னா இதுல நம்ம டச் அப் கிளியர் பண்ணிருக்கோம். டச் அப் கிளியர்னு சொல்லி பெயிண்ட் அடிச்சிருக்கோம். பெயிண்ட் அடிச்சிருக்கோம். கட்டன் கிளாத் இருக்கு இல்லையா, ஸ்கிரீன் கிளாத் நம்ம போட்டிருக்கோம். இந்த மிரர்ல ஆல்டர் பண்ணிருக்கோம், வீல் கப் போட்டிருக்கோம், லைட்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு ஃபர்தரா சின்ன சிம்பிளா லைட்டிங் கேட்டாலும் வீல் ஆர்ச் பண்ணிருக்கோம். வீல் ஆர்ச் பண்ணிருக்கோம். மேல குவார்டர் கிளாஸ்ல வந்து லைட் கேட்டிருக்காரு, பிக்சல் லைட் போட்டு கொடுத்துருக்கோம். வண்டி வரும்போது படி பலகையெல்லாம் வந்து கம்ப்ளைண்டா இருந்ததுன்னு சொன்னாரு கஸ்டமர். படிக்கு ரெண்டு படிக்கு மட்டும் பலகை மாற்றி புதுசாக பீடிங் அடிச்சு கொடுத்துருக்கோம். படிக்கு வந்து பார்த்தீங்கன்னா படி சில்வர் ஷீட்லாம் வந்து கொஞ்சம் பேடாக இருந்தது, சில்வர் ஷீட்டுக்குலாம் பாலிஷ் போட்டிருக்கோம். லைட்டிங்ஸ் தான் நம்ம போட்டிருந்தாங்க, நம்ம மூலியமாக போட்டிருந்த லைட்டிங், இந்த லைட்டு
லைட்டு போட்டு
வீணாச்சு. அந்த இந்த சைட் லைட் போட்டு சொல்லுவோம் சார். இந்த சிம்பிளான லைட்டிங்ஸும் நம்மளே பண்ணி தரலாம், நம்ம கோச்லேயே பண்ணிக்கலாம் கம்மி பட்ஜெட்டில்.
மக்களே, இந்த வீடியோ வந்து பார்த்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி பஸ் சம்மந்தமாக வீடியோ பார்க்கணும் அப்படின்னா ஸோ மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கோச் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷனில் இருக்கும். ஸோ இன்னும் ஒரு மாதம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிடுவாங்க. ஸோ மாற்றினதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவாக போடுவோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பார்த்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு பஸ் பிடிக்கும் அப்படின்னா ஸோ மறக்காம நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பஸ்ஸு சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இன்னும் நிறைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வச்சிருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடலாம். ஸோ பஸ் வந்து எப்படி பார்ட் பார்ட்டாக நம்ம வந்து காட்டுறோம், ஓகேங்களா. ஸோ எப்படி பெயிண்ட் பண்ணுறாங்க, எப்படி வந்து ஷீட் அடிக்கிறாங்க, ஸோ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராடு ஏற்றுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிள் வீடியோவாக இருக்கும். ஸோ இன்னும் கூடிய சீக்கிரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான வீடியோ பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். ஓகே, டாடா, பாய் பாய்.